அம்மா, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக இன்னைக்கு நம்முடைய பிரைட் ஹோமுக்கு ரொம்ப நெருக்கமான உழவன் கேட்டரிங் ஆன குணா அவருடைய மனைவி அவங்க அந்த அக்கா மூலமாக நமக்கு சாப்பாடு நல்ல ஒரு டிஃபன் வந்து காலை உணவு. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவங்களுடைய நண்பர், அவருடைய பேர் மனோகர். மனோகர், அவங்க மனைவி பேர் பாக்யலட்சுமி, அவங்களுடைய மகன் சந்தோஷ் சிவம் அவருடைய 26வது பிறந்தநாள். அந்த பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு நமக்கு காலை உணவு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்த அருமையான உழவன் கேட்டரிங் குணா அண்ணனுடைய மனைவி அக்காவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அதே போல் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுகிற அருமையான தம்பி சந்தோஷ் சிவம் அவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்கிறோம். உங்களை பெற்றெடுத்த தாயார் தகப்பனார் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். அருமையான மனோகர் அண்ணன், அருமையான பாக்யலட்சுமி அக்கா, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுடைய இந்த செயல் உண்மையாகவே இறைவன் பார்வையில் மிகப்பெரிய செயல். இந்த புதிய ஆண்டில் அருமையான தம்பி சந்தோஷ் சிவம் எதிர்பார்க்குற எல்லா விஷயம் எல்லா ஆசீர்வாதம் பெற்று வளமாக வாழணும்னு சொல்லி பிறந்தநாள் வாழ்த்துக்களோடு கூட இங்கே இருக்கிற வயசில் மூத்த உங்களோட எல்லாருடைய பிரார்த்தனையும் வாழ்த்துக்களும் எப்பவுமே இருக்கும். God bless you. Happy birthday. Thank you.